ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஆவணி மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ரிஷபராசி அம்மனுக்குரிய விசேஷ மாதமான ஆடி மாதம் முடிந்து ஆவணி மாதம் தொடங்க உள்ளது. இந்த ஆவணி மாதத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகும் பலன்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த பதிவில் காணலாம். எல்லா விதமான சுப காரியங்களை செய்யும் மக்கள் காத்து கொண்டிருக்கும் மாதமாகும் ஆவணி மாதம். ஆவணி மாதம் என்பது சூரிய மாதம். சூரியனுடைய வீடான சிம்மத்திற்கு சூரியன் வரக்கூடிய மாதம் ஆவணி மாதம். கார்காலம் சிம்ம மாதம் ஆவணி மாதம் என்று அழைக்கப்படுகிறது. ஏற்கனவே சிம்மத்தில் கேது இருக்கிறார். ஏழாம் இடத்தில் ராகு, எட்டாம் இடத்தில் சனி, பதினொன்றாம் இடத்தில் குரு அமர்ந்திருக்கின்றனர். இந்த ஆவணி மாதத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள் குறித்து இந்த பதிவில் காணலாம். ரிஷபராசிக்காரர்கள் தங்களுடைய பழைய கடன்களை எல்லாம் திரும்ப அடைப்பீர்கள். நண்பர்கள் உறவினர்களிடத்தில் கோபங்கள் இல்லாமல் இருப்பது நல்லது. தொழிலில் எந்த ஒரு கவலையும் தேவையில்லை. தொழிலில் தொட்ட அனைத்து காரியங்களிலும் ஏற்றத்தை பெறுவீர்கள். அடிமை தொழிலில் இருந்து சொந்த தொழில் தொடங்கும் யோகம் உண்டாகும். வேற்றுமொழி மனிதர்களால் நல்ல ஆதாயம் பெறுவீர்கள். வண்டி வாகன மாற்றங்கள் ஏற்படும். பெற்றோர் பெரியோரின் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. மருந்து மாத்திரைகளை சரியான நேரத்தில் எடுத்துக்கொள்வது நன்மையை ஏற்படுத்தும். இல்லையெனில் பெரிய அளவில் பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இதுவரை இருந்து வந்த எதிரிகள் பிரச்சனைகள் தீரும். வழக்குகளில் வெற்றி ஏற்படும். மன அழுத்தம் நீங்கும். உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் நீங்கும். தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். பெரிய தொழிலதிபர்களுக்கு அனுகூலம் உண்டாகும். முதலீடுகளுக்காக காத்திருந்தவர்களுக்கு நல்ல முதலீடுகள் வந்து சேரும். எதிர்பார்த்து காத்திருந்த விஷயங்கள் இனி அடுத்தடுத்து நடக்கும். ஆச்சரியமான முன்னேற்றங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு தொடர்ச்சியாக இருந்து வந்த மன தாக்கங்கள் நீங்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். பிள்ளைகளுடன் இருந்து வந்த சிறு சிறு மனக்கசப்புகள் நீங்கும். அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். கவனம். இரத்தத்தில் பரவும் தொற்று நோய்கள், சர்க்கரை, இரத்த அழுத்தம், கிட்னி தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரம்: குலதெய்வ வழிபாடு மிகுந்த நன்மையை ஏற்படுத்தும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.